தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பணி நீக்கத்தை கண்டிக்கிறோம். யோகா பயிற்சியாளர் பணி நீக்கத்தை கண்டிக்கிறோம். யோகா பயிற்சியாளர் பணி நீக்கத்தை கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு வேலை வழங்கு, வேலை வழங்கு, மீண்டும் வேலை உடனே வழங்கு, மீண்டும் வேலை உடனே வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு வழங்கிடு, வழங்கிடு, ஊதிய பாக்கியை வழங்கிடு, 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 ஊதிய பாக்கியை உடனே வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நியாயம் தானா, நியாயமான், நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? ஒன்னரை ஆண்டு காலமாக, ஒன்னரை ஆண்டு காலமாக ஊதியத்தை வழங்காதது நியாயம் தானா? ஊதியத்தை வழங்காதது நியாயம் தானா?
தமிழ்நாடு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருநூத்தி ஐம்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட யோகா பயிற்சியாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் யோகாவில் பல பேர் பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க, பல பேர் மேலும் உயர் படிப்பெல்லாம் படித்திருக்கின்றார்கள். எனவே மிக மிகவும் சிறப்பாக பணியாற்றினார்கள். ஆண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் எனவும் பெண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் எனவும் ஊதியம் வழங்கப்பட்டது. இதுவே மிகப்பெரிய முரண்பாடாகும். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், ஆண் பெண் பாகுபாடு பார்க்கக்கூடாது என்பதற்கு எதிராக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட சூழல்ல திடீரென்று இந்த யோகா பயிற்சியாளர்களை பணி நீக்கம் செய்துள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே உடனடியாக அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும். அதே போலவே ஏறத்தாழ இருபது மாதங்களாக இவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. அந்த ஊதிய பாக்கியம் உடனடியாக தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். என்ன காரணம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இது மிகப்பெரிய துரோகம், இது சமூக நீதிக்கு எதிரானது. எனவே திராவிட மாடல் அரசு, அனைவருக்குமான அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் யோகா பயிற்சியாளருக்கு துரோகம் செய்து இருப்பது என்பது ஏற்புடையது அல்ல. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த யோகா பயிற்சியாளர் இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கும் மீண்டும் உடனடியாக வேலையை வழங்க வேண்டும், அவர்கள் ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். அதே போலவே பணி பாதுகாப்பும் எதிர்காலத்தில் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். அதை வலியுறுத்தி தான் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அவருடைய இந்த கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக இருக்க வேண்டும். வேலை இழப்பின் காரணமாக, வேலை நீக்கம் செய்யப்பட்டதின் காரணமாக இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியோட குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தருவில் இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இதை தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். எனவே இப்படிப்பட்ட நிலை உருவானதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக மீண்டும் வேலையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்படும் என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்க சார்பாகவும் யோகா பயிற்சியாளர் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது குறித்து அந்த துறை அமைச்சரை யாரையா பார்த்து சந்திச்சு பேசியிருக்கீங்களா?
இதற்கு முன்னாடி நாங்கள் பேசியிருக்கோம்.
என்ன ரிப்ளை என்ன கொடுத்துருக்காங்க?
உரிய நடவடிக்கை.
இதுக்கு முன்னாடி வந்து சுகாதாரத்துறை அமைச்சரை வந்து சந்திச்சு கூட்டிட்டு இருந்தோம். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி க- கமிஷனர் மேடத்தையும் பார்த்து பேசினவங்களை வந்து ஒன்றரை மாசமா ஒன்றரை வருஷமா வந்து சம்பளம் வரலைன்னு கேட்டிருந்தோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இன்னும் பண்டு ஒதுக்கல, பண்டு வந்த உடனே உங்களுக்கு வந்து சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஒன்றரை வருஷமா வந்து எந்த ஸ்டேட்லையுமே வந்து இந்த இஷ்யூலாம் இல்லை. எல்லா பேருமே வந்து அந்தந்த மாதம் அந்த சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. தமிழகத்துல தான் அந்த ஒன்றரை வருஷமா வந்து புதிதாக புதிதாக இருக்கிறது. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து எங்களை வந்து போராட்டத்துக்கு வர அளவில் எங்களை ஆளாக்கிட்டாங்க. உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு எதனால வந்து எங்களுக்கு வந்து சம்பளம் ஒன்றரை வருஷமா ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு உடனடியாக நாங்கள் சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும். உடனடியாக அந்த எஸ்எம்எஸ் யாரை அனுப்புனது அதை கண்டுபிடிச்சு யோகா பயிற்சி ஏற்கனவே வந்து சுகாதார அமைச்சர் எல்லா மாவட்டத்திலும் சுற்றுப்பயணம் செய்யும்போது அவரே யோகா பயிற்சியாளர் சேர்ந்ததுலேருந்து இப்போ வந்து சுகப்பிரசவம் நல்லபடியாக நடக்குது தமிழகத்தில் வந்து அவரு பேட்டி கொடுத்துருக்காங்க. சுகாதார அமைச்சர் எல்லா மாவட்டத்திலும் சிசேரியெல்லாம் குறைஞ்சிருச்சு, யோகா பயிற்சியாளர் வேலை செஞ்சதுலேருந்து சுகப்பிரசவம் ரொம்ப நடக்குது தமிழ்நாட்டில். அதனால யோகா பயிற்சியாளர் கூப்பிட்டு பாராட்டிருக்காங்க ரொம்ப இடத்துல. அது உடனடியாக தமிழக அமைச்சரை வந்து என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை தலையிட்டு எங்களுக்கு வரக்கூடிய சம்பளத்தை நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். எஸ்எம்எஸ் அனுப்பிய அதிகாரியை யார் என்று கண்டுபிடிச்சு அவருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு உடனடியாக மீண்டும் பணிகள் சேர அனுமதிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்த கட்ட அடுத்த கட்ட பிளான் என்ன?
இந்த நிலை தொடர்ந்தால் நேரடியாக சுகாதாரத்துறை அமைச்சரை சந்திப்போம். அதுவும் முடியவிட்டால் செக்ரட்டரி ஆஃபீஸில் வந்து போராட்டம் உண்ணாவிரதம் இருப்போம். அதுவும் அதுவும் நடைபெறவிட்டால் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக பெரிய அளவில் வந்து போராட்டம் நடக்கும். இல்லைன்னா பல கட்சிகளை ஒருங்கிணைத்து பெரிய அளவில் வந்து போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்கள் பெயர், பொறுப்பு சார்.
தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வே. காசிநாத துரை.